பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த பர்பிள் கலரில் சோளம் வரும் இல்லைங்க, அந்த விதைங்களாமா ஃப்ளிப்கார்ட்டில் நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு ஆர்ட்ரு பண்ணேங்க. இது எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம், பிரித்து பார்க்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மனசு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குங்க. இது ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. நான் ஃப்ளிப்கார்ட்டை நம்புறதே இல்லைங்க. ஆல்ரெடி ஒரு டைம் ஏமாந்துட்டேங்க. இப்போ வந்து நான் வந்து இந்த இந்தியா குட்டின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு இல்லைங்க, அவங்களோட சப்ஸ்கிரைபர் தாங்க நான். அவங்க சேனலில் வந்து அவங்களது வீடியோ பார்த்துட்ருக்கும்போது கீழே வந்து இந்த விதை வந்து ஓடிட்டு இருந்துச்சுங்க. சரி நம்மளும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பர்பிள் கலர் சோளம்ங்க பிக்சரில் கொடுத்துருந்தாங்க. நூற்றி தொண்ணூறுரூவாய்ங்க. சரி அப்படின்ட்டு நான் ஆர்ட்ரு போட்டேங்க. இங்கே பாருங்கள், இதில் வண்டெல்லாம் மொய்யுதுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வெள்ளை சோளம் தாங்க, சாதாரண சோளம் தாங்க. இங்கே பாருங்கள், நூற்றி தொண்ணூறுரூவாய்ங்க. இப்போ தான் இரநூறுவா கொடுத்துட்டு பத்து ரூபா மிச்சம் வாங்கி வச்சுருக்குறேங்க. இவங்க ஏன் இப்படி ஏமாத்துறாங்க, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு எனக்கு தெரியலைங்க. நூற்றி தொண்ணூறுரூவாய்ங்க. ஆல்ரெடி ஒரு லப்பர் பேண்ட் ஆர்ட்ரு போட்டு அது சும்மா வேஸ்ட்டுங்க. ஒரு நாலு லப்பர் பேண்டு தாங்க வந்துச்சு, அது குவாலிட்டியே இல்லைங்க. அதுவும் இரநூறுவாய்ங்க. இங்கே பாருங்கள், இது எப்படி தான் பாருங்கள், வண்டு வேறு முஞ்சிட்ருக்குதுங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? நான் வந்து அவங்க யூடியூப் சேனல் அவங்கள வந்து குறை சொல்லலைங்க. அவங்களோட சப்ஸ்கிரைபர் தான் நான். அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தினமுமே அவங்க வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்குறேங்க. அந்த அவங்க வீடியோவில் இது ஷோவாச்சுங்க. நிறைய விதை போட்டிருந்தாங்கங்க. கீழே வந்து ஷோவாயிட்டே இருந்துச்சுங்க. அதில் தாங்க இதை நான் ஆர்ட்ரு பண்ணேன். இப்படி ஆயிடுச்சுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இரநூறுவா வேஸ்ட்டுங்க, நூற்றி தொண்ணூறுரூவா வேஸ்ட்டாக போச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. இது காசு வாங்கிட்டு தானே கொடுக்குறாங்க, ஒரிஜினலாக கொடுக்கலாம்ல, எதுக்கு இப்படி ஏமாற்றணும்? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள் பாருங்களேன். கண்டிப்பாக அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது நஷ்டம் ஏற்படும் பாருங்கள். எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.